ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீண்ட நாளை பிறகு ஒரு காணொளி. அதாவது இந்த காணொளியில் வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தா, கோர்வைகள் அமைத்தல். கோர்வைகளை வந்து நாங்கள் எவ்வாறு அமைக்கலாம் என்றதை தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். அதுவும் இரண்டாவர்த்தன கோர்வைகள். இரண்டாவர்த்தன கோர்வைகள் நாங்கள் அமைக்க பழகுவோமாக இருந்தால் எங்களுக்கு நான்காவர்த்தனம், எட்டு ஆவர்த்தனம் என்று நாங்கள் கோர்வைகளை இலகுவாக அமைக்கக்கூடியதாக இருக்கும். korvai என்று சொன்னாலே அடவுகளின் சேர்க்கை தான் கோர்வைகள். இப்போ நாங்கள் ஒவ்வொரு அடவுகளையும் இணைத்து அதில் மகுட அடவுகளை இறுதியாக போடும்போது கோர்வைகளை வந்து இலகுவாக உருவாக்க முடியும். அது வந்து நாங்கள் கணக்கு பண்ணி தான் நாங்கள் கோர்வைகளை அந்த எண்ணிக்கைகளை நாங்கள் எடுக்க வேண்டும். இப்போ எங்களுக்கு ஆதிதாளத்தின் மொத்த மாத்திரையிலிருந்து உங்களோட முடிவு இதுகளை கணக்கு பண்ணி தான் நாங்கள் அமைக்க வேண்டி வரும். நான் இப்போ அதுகள் ஒன்றும் இதில் சொல்ல வரல. நான் இப்போ ஒரு korvai வந்து நான் இதில் அமைச்சிருக்கேன். அதை வந்து நான் தாளத்தில் போட்டு உங்களுக்கு கொழுப்பிச்சு காட்டுறேன். இது வந்து இரண்டாவர்த்தன korvai. அதாவது இதில் வந்து நான் ரெண்டாம் காலமும் மூன்றாம் காலமும் தான் இந்த கோர்வையில் நான் பயன்படுத்திய கால பிரமாணம் 2 3. ஆனால் முதலாங்காலம், ரெண்டாங்காலம், மூன்றாங்காலத்து என்ற ஒரு கால பிரமாணத்தில் நாங்கள் பயன்படுத்தும் போது இன்னும் அழகாக அந்த கோர்வைகள் இருக்கும். சரி, நாங்கள் இனி கோர்வையை பார்க்கலாம். எவ்வாறு நாங்கள் இதை எவ்வாறு இந்த கோர்வையை வந்து நாங்கள் தாளத்தில் கொழுப்பிப்பது என்று பார்ப்போம். தத்தை தாகா தத்தை தாம் தித்தை தாம் தி தை தாகா தத்தை தாம் தித்தை தாம். இது வந்து முதலாவது ஆவர்த்தனம். திருப்பி முதலாவது ஆவர்த்தனம். தத்தை தாகா தத்தை தாம் தித்தை தாம் தி தை தாகா தத்தை தாம் தித்தை தாம். அடுத்தது வந்து இரண்டாவது ஆவர்த்தனம் மூன்றாம் காலத்தில் வருது பாருங்க. தாத்தை தைத்த தித்தை தைத்த தாத்தை தைத்த தித்தை தைத்த தக்க திம்மி தை தை திது தை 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 திது தை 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 திது தை தாம். மூன்றாம் காலத்தில் வந்து நாங்கள் அரை ஆவர்த்தனத்திலிருந்து தக்க திம்மி ஸ்டார்ட் பண்ணி எங்களோட முடிவை வந்து நாங்கள் போடக்கூடியதாக இருக்குது. தாத்தை தைத்த அரை ஆவர்த்தனம் 16 மாத்திரைக்கு வருது. தாத்தை தைத்த 16 ஆவர்த்தனத்துக்கு ரெண்டாவது ஆவர்த்தனத்தில் 16 மாத்திரைக்கு ஆவர்த்தனம் இல்லை, 16 மாத்திரைக்கு தாத்தை தைத்தையும் 16 மாத்திரைக்கு முடிவும் வருது. தக்க திம்மி சொல்லி நான் 3 தினம் தெய் தெய் திது தை சொல்கிறேன். திருப்பி ஒருக்கா ரெண்டாவது ஆவர்த்தனத்தை போடுறேன். தாத்தை தைத்த தித்தை தைத்த தாத்தை தைத்த தித்தை தைத்த தக்க திம்மி தை தை திது தை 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 திது தை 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 திது தை தாம். இப்போ முழுமையாக இந்த கோர்வையை நான் கொழுப்பிக்கிறேன். தத்தை தாஹா தத்தை தாம் தித்தை தாம் தித்தை தாகா தத்தை தாம் தித்தை தாம் தாத்தை தைத்த தித்தை தைத்த தாத்தை தைத்த தித்தை தைத்த தக்க திம்மி தை தை திது தை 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 திது தை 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 திது தை தாம்.
இதுதான் korvai. இதில் வந்து நீங்கள் தாத்தை தேய்த்த தித்தை தேய்த்த அதை நீங்கள் பழகுன கைகளையே போடலாம். இல்லை நீங்கள் அதை விநியாசப்படுத்தி செய்கிறன்ற செய்யலாம், அது உங்களோட விருப்பம். ஓயல் பிள்ளைகளுக்கு வந்து ஓயல் மாணவர்களுக்கு வந்து இந்த கோர்வைகள் அமைக்கிறது வந்து அவங்களோட செய்முறை பரீட்சையில் வந்து இதை கேட்கப்படுற ஒரு வினாவாக இருக்கும். இதை வந்து உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். நீங்கள் போட்டு பார்க்கலாம். உங்களுக்கு அப்படி எதுவும் டவுட்டுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஆதி தாளத்தில் தான் இந்த korvai நான் அமைச்சிருக்கேன். ரூபக தாளத்திலையும் கோர்வைகள் இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோவில் அதுகளை நான் உங்களுக்கு இதில் நான் போடுவேன், நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளலாம். உங்களுக்கு அப்படி இதில் ஏதாவது தேவைகள் இருந்தால் இல்லை வேறு என்ன மாதிரியான காணொளி உங்களுக்கு தேவை என்று இருந்தால் நீங்கள் அதை வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடலாம். நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு தேவையான வீடியோக்களை வந்து நான் இதில் போடுவேன். அவ்வளோந்தான் பிள்ளைகள் இந்த வீடியோவில் நாங்கள் பார்த்த விஷயம். ஓகே, இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்கும் இதை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you.